எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்தில், அதாவது எங்கள் ஊர் காக்கநல்லூரில் தான் காளான் பண்ணையில் இருக்கோம்.
பாக்கெட்டுக்கு முதல்ல
காளான் பண்ணை காக்கநல்லூரில் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் அண்ணன் ஒரே ஆள் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அடிக்கடி நம்மளும் இதை வந்து வீடியோ எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி தான் அதுக்கு சரியான நேரம் கிடச்சிது.
ஆ
நம்ம வந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய காளான் வளர்ந்துருந்துச்சி. அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு நாளில் பார்த்திங்க அப்படின்னா அதிகமான காளான் வளரும் தம்பி. அப்போ பாக்கெட்டெல்லாம் போடுறதையும் சேர்த்து வீடியோ எடுப்போம்.
இது
ஒரு சில நம்ம நண்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச டிப்ஸும் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக சொல்லுவோம்னு சொல்லியிருந்தாப்புல. அப்புறம் பாக்கெட் போடுறது, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை எப்படி நம்ம பண்ணை அமைக்கிறது அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம அடுத்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்லோடு பண்ணுவோம்.
இதோ.
நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம அடுத்த வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுப்போம். ஒரு விவசாயிக்கு விவசாயியால்
ஆ
நேரடியாக வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
வீடியோ போட்டு விடுங்க.
விவசாயிக்கு ஆதரவுகளை அள்ளி கொடுப்போம்.
அடுத்து.
காக்கநல்லூர் விவசாயி.